ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு new government job dot X Y Z அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். வணக்கம் மக்களே, தமிழ்நாடு அரசு T N P S C new notification வந்து அறிவிச்சிருக்காங்க. எனி டிகிரி பணி பெயர் பார்த்தீங்கன்னா வந்து லைப்ரரி மேனேஜர். தமிழகம் முழுவதும் ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். வாங்க எப்படி நம்ம ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோகள் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இங்கே வந்துடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வேறு என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இதை நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல தான் கொடுத்துருப்போம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்போம். ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட் வெயிட் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த டுவெண்ட்டி செகண்ட் கவுண்டிங் இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் ஃபுல்லாக தமிழ்லேயே கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ரீட் பண்ணிக்காங்க. மொத்தம் தொண்ணூத்தேழு பேஜஸ் இருக்குது. என்னென்ன ஜாப்பாக இருக்குது ஃபுல் டீட்டெயிலாக தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து மறக்காமல் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறதும் புரியும். அதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. அட்மின் வந்து ஹெல்ப் பண்ணுவார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேலை வாய்ப்பாக இருக்குது எல்லாமே ஃபுல் தெளிவாக கொடுத்துருப்பாங்க மக்களே. மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்காங்க.